Hi guys.
Hi guys.
இன்றைக்கி நாங்கள் வந்து எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா, என்ன சித்தர் கோயில்?
சித்தர் கோயிலுக்கு. கேளகிய சித்தர்.
இல்லை, கொங்கணர் சித்தர் வாழ்ந்த கொங்கனாபுரங்கிற ஊருக்கு நம்ம போகிறோம். சொல்லு.
கோணாபுரம் ஊருக்கு போகிறோம்.
அங்கே தான் வந்து கொங்கணர் சித்தருடைய குகை இருக்குது. அதை பற்றி நிறையா வந்து நம்ம யூடியூப்பில் பார்த்தோம். ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், போயிட்டு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால் வந்து இன்றைக்கி வந்து கொங்கணர் சித்தர் குகைக்கு நாங்கள் போகலான்னு சொல்லி கிளம்பிட்டோம்.
ஆமாம்.
வாங்க, அதுக்கு எப்படியெல்லாம் போகணும் அப்படிங்கிற ரூட்டு எல்லாமே நான் அந்த ஃபுல் வீடியோவில் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அவரோட வரலாறையும் அங்கே யார்ட்டையாவது நம்ம கேட்டு சொல்லுவோம். ஏன்னா நமக்கு தெரியாது, அவங்கக்கிட்ட யார்ட்டையாவது நம்ம கேட்டு சொல்லுவோம். சரியா? இன்றைக்கி அமாவாசை, நல்ல நாள், அங்கே வந்து பூஜை பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தார் என் நண்பர். அதனால் நானும் என் நண்பரும் இப்போ வந்து நாங்கள் அந்த கோயிலுக்கு கிளம்பிட்டோம் மிஸ்டர் சரவண பாலாஜியோட. ஓகேவா? போகலாமா சாமி?
போலாம்.
இந்த ரூட் பார்த்திங்க அப்படின்னா நாம் நம்ம வீட்டிலேருந்து போகிறோம். மகுடஞ்சாவடியிலேருந்து கொங்கனாபுரம் போகிற வழிங்க இது. நிறைய மக்கள் வந்து அந்த பைபாஸ் வழியாக வருவாங்க, சங்ககிரி பைபாஸு. அது இப்போ நம்ம போகும்போது இப்படி போயிட்டு வரும்போது நம்ம அப்படி வருவோம். அதை நம்ம காட்டுவோம். சரிங்களா? அப்படியே ஓட்டிட்டு போ. ஓட்டு முறுக்கு. மெதுவா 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 மெதுவாக முறுக்கு. எடப்பாடியிலேருந்து சங்ககிரி போகிற வழியில் போனீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து வேலம்மாள் வலசு அப்படிங்கிற ஒரு ஏரியா வரும். வேலம்மாள் வலசுலேருந்து ரைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் நம்ம போனோம் அப்படின்னா குகைக்கு அடிவாரத்துக்கே போயிடும். போகிற வழிகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இயற்கை சூழ்ந்த இடமாவே இருக்கும். சங்ககிரி அப்படிங்கனாவே உங்களுக்கு தெரியும், மலைகள் அந்த மாதிரி வந்து நிறைய இருக்கும், குகைகள்லாம் இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து போகிறதும் வந்து கொங்கணர் வாழ்ந்த சித்தரோட குகைக்கு தான் போயிட்டுருக்கோம். சரிங்களா? வழி நடுக பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேல்னு பசுமையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. சரிங்களா? அங்கெல்லாம் பக்கத்தில் எந்த ஒரு கடைகளும் கிடையாது. நீங்கள் கற்பூரம், பத்து குச்சி, சாம்பிராணி, மாலை, பழங்கள் ஏதாவது வாங்கிட்டு போகணும் அப்படின்னா நீங்கள் எல்லாமே வந்து முன்னாடியே வாங்கிக்கோங்க. அங்கெல்லாம் எதுவுமே கிடையாது, தண்ணி கூட கிடையாது. தண்ணியும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிருங்க. ஏன்னா அது வந்து ஒரு குகை, கவர்மெண்ட்டை வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஃபாரஸ்ட்டு வந்து. சரிங்களா? அதனால் வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மட்டும்தான் நம்ம அங்கெல்லாம் போகவே முடியும். மற்ற டைமில் அங்கே போக முடியாது. நீங்கள் வேணும், உங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா நீட்டாக வந்து நம்ம கும்பிட்டு வரலாம். பாருங்கள், வேலம்மாள் வலசு வந்தாச்சு. சரிங்களா? இதிலேருந்து நம்ம முன்னாடி இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா லெஃப்ட் சைடு, அதாவது நம்ம சங்கிலிருந்து வரும்போது லெஃப்ட் சைடு, எடப்பாடியிலேருந்து வரும்போது ரைட் சைடு. இதை வந்து கணக்கு வச்சுக்கோங்க. இதை கணக்கு வச்சுட்டு நீங்கள் உள்ளே கரெக்டாக அவங்க உங்களுக்கு யாருக்காவது தெரியல அப்படின்னா கூட கேட்டு போய்க்கிங்க. ஏன்னா அங்கே வந்து மினி பஸ் வசதி அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஒன்றா நீங்கள் பைக்கில் போகணும், இல்லை அப்படின்னா காரில் போகணும். பாருங்கள், இந்த ரைட் சைடு நான் வரும்போது லெஃப்ட் சைடு, உங்களுக்கு லெஃப்ட் சைடு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து இதுதான் ரோடு. ரோடெல்லாம் வந்து போகிறதுக்கு நல்லாவே இருக்கும். உங்களுக்கு பைக்கில் போகிறதுக்கு ரோடெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லாவே போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் நீங்கள் கார்லேயும் போகலாம், இதுலேயும் போகலாம். அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யோகா மையம் ஒன்று இருக்குது. அங்கேயே அது கீழே இருக்குது முன்னாடியே. அதை தாண்டி தான் நம்ம வந்து குகைக்கு போகணும். பாருங்கள், போகிற வழியெல்லாம் வந்து மாங்காய் தோப்பு இந்த மாதிரிலாம் இருக்கும். ரோடு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் பஸ் வசதி பண்ணலை, அது என்னன்னு தெரில. இன்னும் கொஞ்சம் அதுக்கப்புறம் அங்கே பெரிய ஊர்கள் எதுவும் இல்லை, வெறும் மலைகள் மட்டும்தான் இருக்குது, ஃபாரஸ்ட் மட்டும்தான் இருக்குங்கிறனால அதுக்காக வந்து அவங்க பஸ் விடாமல் இருக்காங்க போல இருக்குது. பாருங்கள், எவ்வளோ இயற்கை சூழ்ந்த இடமா இருக்குது பாருங்கள். ரம்மியமான இடமா இருக்கும் அப்படியே பார்க்குறதுக்கே. பாருங்கள், அந்த மலைக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். அதுக்கு மேலே பார்த்திங்க அப்படின்னா இன்னும் நிறைய போகலாம். ஆனால் வந்து நம்ம மேலே போகணும் அப்படின்னா இந்த ஃபாரஸ்ட்டில் வந்து நம்ம அதிகாரிகிட்ட வந்து நம்ம அனுமதி வாங்கிட்டு தாங்க போக முடியும். ஸோ அதனால் நம்ம அங்கே போகிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் வந்து பாருங்கள், சுற்றியுமே மலை தான். இப்போ நம்ம போகிற இடம் ஃபுல்லாக சுற்றி சுற்றி மலைகள் தான் இருக்கும். நீங்கள் வந்து போகும்போது கொஞ்சம் அந்த வழி யாராவது தெரில அப்படின்னா அந்த ஊர் மக்கள்கிட்ட கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொங்கணர் குகைக்கு போகணுன்னு கேளுங்க, பக்காவாக வழி சொல்லிடுவாங்க. மெயினாக வந்து அமாவாசை, பௌர்ணமி இந்த 2 நாளும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அங்கே வந்து பூஜை பண்ணுவாங்க. மற்ற நாட்கள்லாம் வந்து பூஜை பண்ண மாட்டாங்க. நீங்கள் நார்மலாக போயிட்டு தியானம் இது பண்ணிட்டு வரலாம். ஆல்மோஸ்ட் நம்ம வந்து கிட்ட வந்தாச்சுங்க, கொங்கணரோட குகைக்கு கிட்ட. பாருங்கள் எவ்வளோ காடு மலை. அவ்வளோதான். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கடைங்கள்லாம் எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான், கடைங்கள்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த மாதிரி வர்றது தான் ரோடு. இதை வந்து ஃபாலோ பண்ணி அப்படியே நீங்கள் வந்துடுங்க. கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணி பார்த்தேன், அந்த இடம் எதுவும் கிடைக்கல. அதனால் கூகுள் மேப்பில் நீங்கள் சர்ச் பண்ணாலும் இது கிடைக்காது. நீங்கள் இந்த வீடியோ அப்படியே பார்த்துட்டு வந்துடுங்க. இதுதான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இப்போ நாங்கள் வந்து கொங்கணர் சித்தரோட மலைக்கு நாங்கள் வந்துட்டோம்.
இங்க பாருங்க, மலையில வந்துட்டோம்.
அடிவாரத்தில் இருக்கிறோம். இங்கேருந்து தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், நிறைய ஆஞ்சநேயர்லாம் இருக்காங்க. ஒரு லேஸ் பாக்கெட் ஒன்று தம்பிக்காக வாங்கிட்டு வந்தோம்.
அஞ்சு
அதை வாங்கிட்டார் ஆஞ்சநேயர். அதான் இங்கே பாருங்க வச்சுக்கிட்டாரு. இங்கே பாருங்கள், எத்தனாயிரம் எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு அப்படியே நான் முன்னாடி காட்டுறேன் பாருங்கள்.
அது நான் குடுத்துட்டேன்.
சொல்லு.
ஏய்,
ஆ, இங்கே பாருங்கதா, வண்டி மேலே ஏறி உட்காந்துக்கிட்டாரு. இறங்கு ராஜா, ராஜா அங்கெல்லாம் வண்டியில் ஒன்றும் இல்லை, இறங்கு.
வண்டியில ஒண்ணும் இல்ல,
இங்கே பாரு, உங்கள் வண்டியில் ஒன்றும் இல்லை, இறங்கிக்கா.
ஒண்ணும் இல்ல.
இங்கே பாருதா, இந்தா இறங்கி ஓடி போயிரு. வண்டி இங்கே நிறுத்திட்டோம். இங்கே பாருங்க, எல்லா வண்டியும் இங்கே இந்த இடத்துல தான் பேக் பண்ணுவாங்க. நீங்கள் ஏதாவது திங்ஸ் கொண்டாந்தீங்கன்னா தயவு செஞ்சு பேக்லேருந்து எடுத்துகிட்டு போயிருங்க. வண்டி கவர்லாம் வந்தீங்கன்னா எல்லாம் பிச்சு போட்டுரும். இங்கே பாருங்கதா, ஏதோ ஒரு இவரோட வண்டியிலேருந்து எல்லாம் பிடுங்கி போட்டிருக்குது. வாங்க நம்ம இப்போ மலைக்கு ஏறுவோம். இங்கே மலை ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து சூப்பராகவே இருக்குது. வா தம்பி வா, என் கூட வா.
வா.
இங்கே பாருங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. பயந்துக்காத வா.
ஏறுறோம்.
ஆ, இப்போதான் நாங்கள் ஏறுறோம்.
இப்பதான் ஏறுறோம். இங்க பாருங்க, எல்லாம் குரங்கும் சாப்பிட்டுட்டு இருக்குது.
ஆ, முன்னாடி போய் ஏறு, முன்னாடி போய் ஏறு, முன்னாடி போய் மலையில் ஏறு, போ ஏறு.
மூடி இங்க அப்படியே போட்டோ இப்படி எடுத்துட்டு போவாங்க.
ஆ ஏறு ஏறு, நீ ஏறு, நான் எடுத்துக்கிறேன், போ
அப்படியே அங்க சிவனுக்கு போனோம்.
ஏறு.
இந்த சிவனுக்கு போய் சாமி கும்பிட்டு உள்ள போனோம்.
ஆ ஆ
உள்ள போயிட்டு சாமி கும்பிட்டு
இங்கே பாருங்கள், இடம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு வேறு லெவலில் இருக்குது.
பாருங்க.
ஒரு வண்டி இங்கே நிறுத்திட்டு போயிட்டோம்.
பூன்ராஜா
டிக்கியை ஓப்பன் பண்ணுவாங்களான்னு தெரில. ஓ இங்கே பாருங்கள், ஏறினதும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இங்கே தான் நம்ம சாமி கும்பிட்டு கிளம்பணும். இங்கே பாருங்கதா, இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஒரு 5 தலை நாகம் வந்து பாறையிலேயே அப்படியே செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கே நம்ம கும்பிட்டு தான்,
அங்க பாருங்க, சிவன் இருக்குது.
இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், நாம் இங்கே கும்பிட்டு தான் இப்போ நம்ம வந்து இதுக்கு போக போகிறோம்.
எல்லாமே இங்கதான் இருக்காங்க.
இதை பாருங்கள், 5 தலை,
இஞ்சி தலை அங்க இருக்குது. சிவனு.
5 தலை. இங்கே பாருங்கள், ஒரு பாதம். இதா அந்த சைடு வா, அந்த சைடு வா.
பாதம் மேல போகக்கூடாது.
ஓ
என்ன சாமி வந்து இது வேண்டிக்கணும்.
இங்கே வா,
இஞ்சி தலை தான் இங்கதான் இருக்குது.
இங்கே பாருங்கள், 5 தலை, 5 தலை நாகம் வச்சுருக்காங்க.
ஏ பட்டர்ஃப்ளை காளிகிருஷ்ணரு போய் காளிகிருஷ்ணர் சுத்தி
இங்கே பாருங்கள், சுற்றி எப்படி இருக்குன்னு சொல்லி நான் காட்டுறேன். ஓகே, நம்ம இங்கேருந்து சாமி கும்பிட்டு அப்படியே மேலே பயணம் போகலாம். வாங்க.
இப்படி பட்டை போட்டிருக்கு, இப்படி போடுறாங்களே, அதுக்கு தான் இப்ப நம்ம போக போறோம்.
இந்த வழியாக தான் நம்ம போகணும் போல் இருக்குது.
ஆமா,
அதுக்கு தான் அந்த மாதிரி பொம்மையெல்லாம் வரைஞ்சிருக்கிறாங்க. வா.
இங்க பாருங்க சிவனு. இங்க பாருங்க அந்த பெரிய சிவனு சூப்பரா இருக்குல்ல.
ஆமாம், நம்ம இந்த வழியாக தான் போகணும். ஃபைனலாக வந்து நம்ம
இப்பதான் இப்படி நம்ம வண்டியெல்லாம் விட்டு
வண்டியெல்லாம் அங்கே நிறுத்திட்டு செப்பல்லாம் விட்டுட்டு அப்படியே மொட்டை வெயில் நம்ம அப்படியே போயிட்டுருக்காங்க பாருங்கதா.
டிக்கெட்ல மொத்தம் வெயில்.
எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டுருக்காங்க பாரு.
நாங்க பாருங்க அங்கதான் இருக்காங்க. பொம்மை மாதிரி எழுதி வச்சிருக்காங்க என்னமோ.
ஓம் சிவாய நமக.
ஓ சிவனு நமக.
இந்த வழியாக நம்ம இப்படி தான் ஏறி வரணும். இங்கே பாருங்கள் தம்பி, போ மேலே ஏறி போ.
வண்டிலாம் இருக்குது.
அங்கே பாரு, சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க பாரு, போ.
இங்க பார்த்து தாண்டி வாங்க.
பார்த்து தாண்டி வரணும்.
ஆமா, இல்லைன்னா தடிச்சு விடுவோம், விழுந்துருவோம்.
ஆமாம், ஏறு, பொறுமையாக ஏறு.
உள்ள குரங்கு இருக்குது. நான் மேல பாருங்க குரங்கு இருக்குது. கேரகஸ்தர் எல்லாமே இருக்காரு.
இப்படி தான் கடுமையான பாதைகள்லாம் இருக்கும், பார்த்து தான் வரணும் கோயிலுக்கு. ஏய் மெதுவேர்.
சரி சரி.
அற்புதமாக நம்மளை வந்து மணி அடித்து கொங்கணர் சித்தர் அவர்கள் வந்து வரவேற்றார். பாருங்கள், மேலே வந்தாச்சு. அவர் வந்து கிட்டத்தட்ட இங்கே தான் வந்து தவம் செஞ்ச இடம். இதுதான் ஒரிஜினல். ஊதியூருக்கு அப்புறம் ஊதியூர்லேருந்து இங்கே தான் வந்தார். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் வந்து அவருக்கு வந்து அந்த உலோகத்தையெல்லாம் வந்து தங்கமாக மாற்றக்கூடிய சக்தி வந்து இந்த இடத்துல தாங்க கிடச்சிது. இங்கேருந்து தான் அந்த சிபி சக்கரத்தை செஞ்சு எடுத்துக்கிட்டு திருப்பதி போய் திருப்பதியில் ஒரு இடத்துல பதிச்சு வச்சுட்டு அவர் ஜீவ சமாதியான இடம். அதனால் இந்த இடத்துக்கு அவ்வளோ வந்து சக்தி. இதெல்லாம் வந்து நம்ம அங்கே இருக்கிறவங்ககிட்ட கேட்டோம். இவர் பார்த்திங்க அப்படின்னா அங்கே வந்து காலம் தொட்டு அப்படியே பூசாரி அவங்க ஃபேமிலி வகையறாவிலேருந்து செஞ்சுக்கிட்டே வராங்க. சரிங்களா? அவங்க தான் வந்து அந்த கட்டளைதாரர்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்திங்க அப்படின்னா முருகன், வள்ளி தெய்வானை இருக்குது, தட்சிணாமூர்த்தி இருக்கார். இவர் கையால் செஞ்ச அந்த சிவன் வந்து இங்கே இருக்குங்க. அதை நான் காட்டுற வீடியோவில் காட்டுற பாருங்க. பூஜைக்காக இன்றைக்கி அமாவாசை அப்படிங்கிறனால பூஜைக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதை நம்ம வந்து ஃபுல்லாக நம்ம முன்னாடி வந்திருந்தோம் அப்படின்னா ஃபுல்லாக அலங்காரம் பண்ணுறது எல்லாமே நம்ம வீடியோ எடுத்துருக்கலாம். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எல்லா இடத்துக்கும் பிரசாதமெல்லாம் வழங்கிட்டு அதுக்கப்புறமா நம்மளை வீடியோ எடுத்துக்க சொன்னார். அப்புறம் கொங்கணர் சித்தரையாவை காட்டணும், அதுக்கப்புறம் சிவனை காட்டணும். இங்கே பாருங்கள், வள்ளி தெய்வானை முருகன் சிலை வச்சுருக்காங்க. இங்கெல்லாம் வந்து அன்னதானம் பார்த்திங்க அப்படின்னா வந்து அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து நல்ல ஒரு அன்னதானம் போடுவாங்க மேலே. சரிங்களா? மத்தியான டைமில் நம்ம போனோம் அப்படின்னா நல்லா அன்னதானம் கிடைக்கும்.
தம்பி, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்?
இப்போ நம்ம வந்து மலையில இருக்கோம்.
கொங்கணர் சித்தர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம்.
கொங்கணர் சித்தர் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் காலையில் கிளம்பி கொங்கணர் சித்தர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம்.
காலையில கொங்கணர் சித்தர் கோயிலுக்கு கிளம்பி
கொங்கணர் சித்தர் வந்து இந்த மலையில் வந்து தவம் செஞ்ச இடத்துக்கு வந்திருக்கிறோம். 67 ஆண்டுகள் வந்து இங்கே தவம் செஞ்சுருக்காரு.
ஆமாம்.
அதாவது அந்த திருப்பதி மலையில் வைக்கக்கூடிய அந்த சுபி சக்கரத்தை வந்து அவர் செஞ்ச இடமே இங்கே தான்.
இங்கே தான்.
இந்த மலையில் தான் அவர் செஞ்சுருக்காரு. இந்த குகையில் தான் அவர் வாழ்ந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி தாராபுரத்தில் வந்து 800 ஆண்டுகள் வந்து அங்கே வந்து தவம் செஞ்சார். அங்கே வந்து சில மந்திரங்கள் இதெல்லாம் வந்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா இங்கே வந்து தான் அந்த வந்து நவபாசன அந்த சிலைன்னு சொல்லுவாங்க, அதை வந்து அந்த சுபி சக்கரத்தை செஞ்சு அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே திருப்பதியில் ஒரு இடத்துல பதிச்சு வச்சுருக்காரு. ஆனால் அது எந்த இடம்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. அது வந்து பெருமாளுக்கு கீழேயா என்னங்கிறது யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. இப்போ நான் வந்து அதனால தான் திருப்பதி வந்து அவ்வளோ வந்து சக்தி வாய்ந்த இடமா இருக்குது. எந்த கோயிலுமே வந்து வரிசையில் நின்று உண்டியில் பணம் போடுற ஒரே கோயில் வந்து திருப்பதி தான். அது வந்து இந்த கொங்கணர் சித்தரோட ஆசின்னு சொல்லுவாங்க. அவர் தொட்டதெல்லாம் பொண்ணாச்சு. அதாவது ஒரு இரும்பை கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து தங்கமாக மாற்றக்கூடிய அந்த சக்தியை வந்து வாங்கிட்டு வந்து அது மாதிரி அவர் பண்ணார். இவரோட வாழ்க்கை வரலாறுலாம் இன்னும் நிறைய இருக்குது. நம்ம வர வீடியோக்களில் நம்ம சொல்லுவோம். இன்றைக்கி தான் எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. கிட்டத்தட்ட எங்கள் ஊர்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தான். நான் வந்து இன்றைக்கி தான் என்ன நாங்கள் வரணுன்னு இருந்திருக்கு. எனக்கு கிட்டத்தட்ட 40 வயசு ஆகிடுச்சி. ஆனால் இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இப்போ தான் நம்ம வந்திருக்கிறோம். இன்றைக்கி வந்து கொங்கணர் சித்தர் வந்ததுக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான இடம். இது ஃபுல்லாக வந்து கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ண மலை.
பௌர்ணமி அமாவாசைகளுக்கு மட்டும்தான் இங்கே நமக்கு அலோவ் பண்ணுறாங்க மேலே. இல்லைன்னா இங்கே ஃபாரஸ்ட்லேயே வந்து செக் பண்ணி இங்கே போகக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. அதனால் நம்ம இன்றைக்கி அமாவாசை நாள், நல்ல நாள் வந்திருக்கிறோம். பௌர்ணமி நாட்களில் நல்ல விசேஷமாக இருக்கும். அதேமாதிரி சித்ரா பௌர்ணமியில் பெரிய லெவலில் விசேஷமாக பண்ணுறாங்க இந்த கோயிலில். இப்போ இந்த கோயிலை பற்றின வரலாறுலாம் நம்ம ஒருத்த பூசாரிகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். கோயிலில் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் வந்து அவர் எப்படி இந்த குகையில் வந்து தவம் செஞ்சார் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன், பாருங்கள்.
பாருங்க.
சரவண பாலாஜி கோயிலுக்கு வந்து எப்படி இருக்குது இந்த இடம்?
நல்லா இருக்குது. மங்கிலாம் சுற்றி சூப்பராக இருக்குது.
என்ன அது இருக்குது? மங்கிக்கெல்லாம் என்ன வாங்கிட்டு வந்தா உங்கள்கிட்ட? நீ வாங்கிட்டு வந்த லேஸ் அது என்னாச்சு?
அதான் மங்கி தின்னுடுச்சு, காபி கேட்டுருச்சு.
எத்தனை மங்கி இருக்குது?
நிறைய மங்கி இருக்குது.
அதேமாதிரி நம்ம இங்கே வரும்போது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கடைகள்லாம் எதுவும் கிடையாது. கற்பூரம், பத்து குச்சி, நெய் தீபம் தான் போடணும் சித்தர்களை பொறுத்த வரைக்கும். நீங்கள் நெய் தீபம் எடுத்ததில் இங்கே வந்து தட்சிணாமூர்த்தி இருக்கார், முருகன் வள்ளி தேவனோட இருக்கார். மெயினாக வந்து கொங்கணர் சித்தர் அவர்கள் கையால் செஞ்ச சிவன் சிலை இங்கே ஒன்று இருக்குது.
ஆமாம்.
இதுக்கு மேலே போனீங்க அப்படின்னா குகை, அது வந்து சிவன் அங்கே இருக்கார். நீங்கள் அதை பார்க்கணுங்கிறவங்க பார்க்கலாம். ஆனால் வந்து கொங்கணர் சித்தரை நீங்கள் தரிசிக்கணும்னு வந்தவங்க இந்த மலை இதில் தான் வந்து அவர் முழுக்க முழுக்க வந்து தவம் செஞ்சது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப ரம்மியமாக இருக்குது இடம். சுற்றி வந்து மலைகள், சுற்றியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்கள் வரும்போது உங்களுக்கு தேவையான இந்த இங்கே ஆஞ்சநேயர்லாம் நிறையா இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான பழங்கள் இதெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வரலாம். இந்த ஏரியாவில் கீழே நீங்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்துடணும். இங்கெல்லாம் எதுவுமே கடைங்க கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டருக்கு பக்கமாக எந்த கடைகளுமே கிடையாது. இவருக்கு கொங்கணர் நாங்கள் உட்காந்துருக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிறது கொங்கணர் தவம் புரிஞ்ச அந்த பாறை. இதில் வந்து எங்கேயுமே வந்து அவங்க வந்து எதுவுமே கட்டலை. இது எல்லாமே வந்து அவராக உருவாக்குனது, அவர் தவம் எடுத்தது அப்படியே தான் இருக்குது. இதில் எதுவுமே அவங்க ஆல்ட்ரேஷன் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண கிடையாது. அதுதான் இந்த இடத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இங்கே வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். நிறையா செல்வ வளம் பெருகணுங்கிறவங்க இந்த கொங்கணர் சித்தரை வந்து தேடி வருவாங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுக்கு வந்து ஒரு செல்வ வளம் வேணும் நான் வந்து அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இமீடியட்டாக இந்த கோயிலுக்கு வாங்க. ரூட் வந்து நான் உங்களுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? நீங்கள் இப்போ சேலத்துலேருந்து வந்தீங்க அப்படின்னா சங்ககிரி வந்துடுங்க. சங்ககிரிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடி போகிற ரோடுன்னு சொல்லி கேளுங்க. எடப்பாடி போகிற ரோட்டில் வேலம்மாள் வலசு அப்படிங்கிற ஏரியா, அந்த ஏரியாவிலேருந்து ரைட் சைடு உள்ளே வந்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் உள்ளே வரணும். அதுக்கப்புறம் ஒரு அரை கிலோமீட்டர் அங்கே உள்ளே வந்தாவே யாரையாவது கேட்டிங்கன்னாவே உங்களுக்கு சொல்லிடுவாங்க. இதில் கூகுள் மேப்பில் வந்து நான் சர்ச் பண்ணி பார்த்தேன், கூகுள் மேப்பில் எதுவும் வரல. ஸோ வந்து நீங்கள் இப்படி வந்துடுங்க. வந்தீங்கன்னாவே எல்லாருமே சொல்லிடுவாங்க, கொங்கணர் சித்தர் குகைக்கு போகணுன்னு சொல்லி கேளுங்க, அழகாக வழி சொல்லிடுவாங்க. ரோடு மேலேயே உங்களுக்கு கடைகள்லாம் இருக்குது பார்த்துருங்க. அதேமாதிரி நீங்கள் கொங்கணாபுரம் வழியாக வரீங்க அப்படின்னா இப்போ சப்போஸ் மகுடஞ்சாவடி, கொங்கணாபுரம், எடப்பாடி, எடப்பாடியிலேருந்து அந்த கார்த்தி மெடிக்கலுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடு ரோடு வரும். அது எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோ முன்னாடியே நான் காட்டுறேன், பாருங்கள் எப்படி ரூட் வரணும்னு. கூகுள் மேப்பில் நான் சர்ச் பண்ணி பார்த்தேன், எனக்கு கிடைக்கல. உங்களுக்கு யாருக்காவது கிடைச்சிது அப்படின்னா கமெண்ட்டில் வைங்க, பின் பண்ணி வச்சுருவோம், சரிங்களா? இதெல்லாம் குரங்குகள்லாம் ரொம்ப நிறையா இருக்குது. நல்லா.